அதான் போட்டிருக்கு, நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறதா இருக்கு. உயிரோடு எரிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உங்க புருஷனை நீங்க காயப்படுத்தி பேசுனீங்கன்னா உயிரோடு எரிச்சிட்டீங்க. கணவன்மார்கள் மனைவியை அப்படி பேசினாங்க காயப்படுத்திட்டீங்கன்னா மனைவியை நீங்க எண்ணெய் ஊற்றி உயிரோடு எரிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு அடையாளமா. அடுத்தது 8ஆம் வசனம்,
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது.
நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் முடியாது. யாருமே நாவை அடக்கவே முடியாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுமான விஷம் நிறைந்ததா இருக்கிறது.
பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது.
9, அதனாலே
அதனாலே நாம் பிதாவாகிய தேவனை தூஷிக்கிறோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம். சரிங்களா? அதே வாய், கெட்ட வார்த்தை பேசின வாய், காயப்படுத்தின வார்த்தை, அடங்காத ஒரு பொல்லாத ஒரு சாவுக்கேதுமான விஷயங்களை பேசுற அதே வாய், சபிக்கிற வாய், திட்டுற வாய், அதே வாயை வச்சுக்கின்னு நம்ம சபையில உட்காந்து நீர் நல்லவர் சர்வ வல்லவர் துதிக்கிறோம். எப்படி இது நல்லா இருக்குமா? இதான் சொல்றாரு, உலகத்துக்கு ஒத்த வேஷங்கள் தெரியாங்க. வெளி